மா, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் ஒரு தடபுடலாக விருந்து போல இருக்கே.
அண்ட் தக்காளி தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். தடபுடல் இல்லை, சாட்டர்டே சண்டே ஆனால் அப்படியே பெரிய அலப்பறை கொடுக்குறாங்க பாருங்க. என் பசங்க என்ன கொடுக்குறாங்கன்னா, அம்மா ஏதாச்சும் செஞ்சு கொடுமா, எனக்கு என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமா, ஏதாச்சும் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுமா சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த சாட்டர்டே சண்டே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க பசங்க. எதனா செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்க சொல்லி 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 சொல்லியே கேட்டுட்ருக்காங்க. அதனால அவங்களுக்காகவே சரி நம்ம என்ன பண்ணலாம், பசங்களும் எங்கே போகிறாங்க, ஒன் வீக்காக நம்ம ஸ்கூலுக்கு போகிறாங்க, நம்ம எதுவுமே ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கவும் முடியல. ரைஸு சாப்பாடு அந்த மாதிரி டக்கு டக்குன்னு எது வருதோ அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சி நான் என்ன செஞ்சேன், வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சு. அந்த கோதுமாவில் பூரி செஞ்சு அந்த கோதுமாவில் பூரி செஞ்சு தக்காளி தொக்கு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சுட்ருக்கேன். வாங்க அப்படி நம்ம வந்து சாட்டர்டே எப்படி போச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அது பூரியும் தக்காளி தொக்கும் செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி, நல்லா ஜூஸியாக நல்லா சாறு மிகுந்த தக்காளியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் நல்லா தட்டி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், பூண்டு தட்டி வச்சுருக்கோம், இஞ்சி தட்டி வச்சுருக்கோம், பச்சை மிளகா தட்டி வச்சுருக்கோம். இது என்ன கூழ் மாதிரி இருக்குதுன்னா, இப்போ நம்ம இதெல்லாம் இஞ்சி பூண்டு எல்லாம் பூண்டு எல்லாம் இதெல்லாம் தட்டி வச்சோம் இல்லையா, இந்த உரலக்கல்லில் இந்த உரலக்கல்லில் அந்த சாஸ் கீழே கிட்ட காட்டு. இந்த சாஸ் வந்து நம்ம கீழே ஊற்றக்கூடாதுன்னு கழுவி நான் எடுத்து இதில் வச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும், அது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சமாக ஆனியனு, அப்புறமா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நம்ம எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய், கடுகு, வெங்காயம், தட்டி வச்ச பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகட்டும். இது இந்த ப கலவெல்லாம் கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த கலவெல்லாம் அந்த எண்ணெயிலே போட்டுடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. அதனால் எண்ணெயிலே போட்டு எல்லாம் வதக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், சிம்பிள் தான், சிம்பிளான ப்ராசஸ் தான். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதில் வேணாலும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலான்னா, இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெயிலே போடணுங்க. எண்ணெயிலே வந்து மிளகாத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் தனியாத்தூள், என்னென்ன மசாலா இருக்கோ உங்கள்கிட்ட அதெல்லாம் போட்டு எண்ணெயிலே போட்டு வதக்கணும். அப்படி வதக்குனா தான் நல்லாயிருக்கும். எண்ணெயிலே போட்டு சூப்பராக இருக்கும். அப்போ தான் பாருங்கள் வாசனையாக இருக்குது. எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே எண்ணெயிலே போட்டோம் இல்லையா, அதனால் வாசனையாக இருக்குது. கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போட்டு நல்லா அப்படியே பொன்னிறமாக வரணுங்க. இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன் டிப்ஸு, எக்கு இருக்கு இல்லையா, அந்த எக்கு கூட இந்த இப்போ வந்து எண்ணெயிலே கலர்னாங்க இல்லையா, அந்த எண்ணெயில் கூட போட்டு நம்ம வந்து கிண்டி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தக்காளி கொட்டிட்டோம்.
தக்காளி கொட்டிட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி விட்டுடணும். அவ்வளோதாங்க. இது வந்து தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். தக்காளி சொ தொக்குன்னு சொல்லலாம், தக்காளி பஜ்ஜின்னு சொல்லலாம், எதுனாலும் சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து எண்ணெய் காயுது பூரிக்காக. பூரி புசு புசுன்னு வரும்னு பார்த்தா புசு புசுனே வரலங்க. ஆனால் இருந்தாலும் சாப்பிட்டேங்க. புசு புசுன்னு வந்தான்னா வரலண்ணா. அழகாக தக்காளி தொக்கு இங்கே ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. எப்படி காலியாக போகுது மட்டும் பாருங்கள். இந்த சப்பாத்தியும் சரி, சப்பாத்தியும் சொல்லலாம், பூரியும் சொல்லலாம். எங்கள் வீட்டில் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.